அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 5 HPக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் தான் பார்க்க போகிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 500 அடி போர்வெல் ஆழத்துல இருந்து 5 HPக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் ஐயம்பாளையம் பட்டிவீரம்பட்டி அதுக்கு அருகாமையில் அமைஞ்சிருக்கக்கூடிய சித்தரேவு அப்படின்றதான கிராமத்துக்கு அருகாமையில் தான் இந்த ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல 600 அடி போர்வெல் ஆழம் இருக்குது. விவசாய நிலம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கர் பரப்பளவு. இங்கே முழுசுமே பார்த்தீங்கன்னா தென்னை விவசாயத்துக்கு தேவையான தண்ணீர் கொடுக்குற வகையில் இந்த ப்ராஜெக்டை பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போதைக்கு தரிசு நிலமாகத்தான் இருக்குது. இனிதான் நியூவாக ஃபார்மிங் பண்ணணும் அப்படின்ற தேவைக்காக இந்த ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கேருந்து தூரமாக இருக்கிறதான இடத்துக்கு ட்ரிப் இரிகேஷன் முறையில் இந்த தண்ணியை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது வாடிக்கையாளரோட விருப்பம். அதற்கு சூட்டபுளாக இருக்கக்கூடிய அதுக்கான ஸ்டேஜ் பம்பு, அதுக்கான விஷயங்கள் எல்லாமே இந்த ப்ராஜெக்டில் பண்ணி கொடுத்துருக்கோம். எங்களோட சோலார் பேனல் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த இடத்துல 5.5 கிலோவாட்டுக்கான சோலார் பேனல், 7 அடி உயரம் கொண்டதான GS structure அமைச்சு அதுக்கு மேலே பேனல் மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல கஸ்டமர் தரப்பில் இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்த விவரங்களாக சொல்லக்கூடிய கருத்துக்களையும் கவனிக்கலாம் வாங்க.
வணக்கம். என்னோடய பேர் பார்த்தீங்கன்னா முகமது முர்த்தலா. சித்தரேவு கிராமம், திண்டுக்கல் மாவட்டத்துலேருந்து பேசுகிறோம். நம்ம வந்துட்டு இப்போ ஈபிக்கு கரண்ட்டு கட்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். நம்மளுக்கு தோட்டத்துக்கு கரண்ட்டுக்காண்டி மோட்ரு மாட்டுறதுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இது வரைக்கும் எந்த ரெஸ்பாண்ட் எதுவும் வரலை. இப்போ ஃபேஸ்புக்கில் வந்து நம்ம கேடெக் சோலாரு கம்பெனியோட இது ரீல்ஸ் பார்த்தோம் ஃபேஸ்புக் இன்ஸ்டாவில். அப்போ பார்க்கும்போது வந்துட்டு நிறைய இடத்துல பண்ணி கொடுத்துருந்தாங்க. அப்போ அவங்கள காண்டாக்ட் பண்ணோம், அலெக்ஸ் சாரை காண்டாக்ட் பண்ணோம், மார்க்கெட்டிங் மேனேஜர். அப்போ வந்து அவர் ஒரே நாளில் என்ன காண்டாக்ட் பண்ணப்போ அவர் டீட்டெயில்ஸ்லாம் சொன்னார் தெளிவாக. அதுக்கடுத்து என்ன பண்ணோம், புக் பண்ணிவிட்டு நம்மளுக்கு சைட்டுக்கே வந்துட்டாங்க. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு ஒரு ஹாஃப் டேயில் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துட்டாங்க எல்லாத்தையுமே. எல்லா எக்யூப்மெண்ட்ஸையுமே ஹாஃப் டேயில் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஒர்க்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப பொறுமையாக, எதுவுமே கோவப்படாமல் நல்லா நல்லா சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு ஒர்க் எல்லாமே. மெட்டீரியலும் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. வேறு யாருக்கும் நம்மளுக்கு சோலார் மூலியமாக வந்து வாட்டர் பம்பு போடணும் அப்படின்ட்டா நம்ம கேடெக் சோலாரை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள், யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும்.